ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ஒரு ஜெர்சி கிடாரி ஒன்று, ஒரு HF மாடு ஒன்று பார்க்குறேங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது என்னென்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடாரிங்க, தலையத்து கிடாரி, ரெண்டு பல் கிடாரிங்க, கிடாரி கன்றுங்க. கன்று ஈண்டு இன்னும் நாலு நாட்கள் ஆகுதுங்க. மாட்டுக்கு கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லைங்க. மாட்டுக்கு எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. கிடாரிக்கு எட்டு பல் வந்து ரெண்டு பல் உளுந்து முளைச்சிருச்சுங்க. இன்னும் ஆறு பல் பால் பல் இருக்குது. தெளிவான கிடாரிங்க. நல்லா புறவை ஏத்தமான கிடாரி. பின் விலாசம் நல்ல விலாசம், நல்லா மடி மடிச்சட்டில் இருக்குது. நாலு காம்பு ஓர்ஸாக இருக்குது. நல்லா மடிக்கட்டு பார்த்தீங்கன்னா அடைச்ச மடிச்சட்டுங்க. நாலு காம்புகள் ஓர்ஸாக இருக்குது. கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்குங்க. தமுர் நல்லா பெருந்தமுருங்க. கிடேரி நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. அடர் தீவனம் தாலி தீவனம் கிடேரி தெளிவாக எடுத்துக்குதுங்க. பாலுக்கு ஒழுக்கமாக நிற்கிது. பொட்டாட்டம் வெச்சக்கால் எடுக்காமல் நிற்கிதுங்க. தெளிவாக இருக்குது. மாடுங்கன்னு சுழி சுத்தங்க. கண்ணு ஜெர்சி கண்ணு, தெளிவான கண்ணு குட்டிங்க. கிடாரி கண்ணு ஜெர்சியில் தெளிவான கண்ணுங்க. கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. தெளிவான மாடுங்கன்னு தெளிவாக இருக்குதுங்க. இந்த மாட்டை கண்ணை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட இந்த கிடேரியோட விற்பனை விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம். அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ரெண்டு பல்லில் தலையத்தில் ஜெர்சி கிடேரி, கிடேரி கண்ணோட ஒரு நாளைக்கு பால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கண்டிஷன் வந்து காலையில் அஞ்சு, சாயந்தரம் நாலு, ஒம்பது லிட்டர் பால் வருங்க. நீங்கள் முறையானபடி சப்ளை பண்ணிங்கன்னா காலையில் ஒரு ஏழு, சாயந்தரம் ஒரு ஆறு, பதிமூணு லிட்டர் பால் கேரண்டியாக வருங்க. ஏழு ஆறு பதிமூணு லிட்டர் பால் கேரண்டியாக வரும். அந்தளவுக்கு நீங்கள் சப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கறவைத்திறன் வருங்க. அந்தளவுக்கு கறவைத்திறன் வர அளவுக்கு ஜாதி பொறுப்பு இருக்குது. மடிச்சட்டு இருக்குதுங்க. மடி நாலு காம்பு ஓர்ஸ் இருக்குது. கிடையாது நைஸ் இருக்குது. உடசல் இருக்குது. தெளிவாக ஜாதி கறவைக்கு உண்டான பொறுப்புகள் பூரா தெளிவாக இருக்குதுங்க. தெளிவான கிடேரி ஜெர்சி கிடேரியில் தலையத்தில் ரெண்டு பல்லோட கிடேரிக்கனோட தெளிவாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கிடேரி தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பது ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு HF கிடேரிங்க. HF மாடுங்க. மூன்றாம் ஈத்து கடை முளை, மூன்றாம் ஈத்து கடை முளைப்புங்க. உடம்பு பூரா கருப்பு, மூஞ்சி மட்டும் வெள்ளையாக இருக்குங்க. கொம்பு நல்லா ஆஸ் கொம்பில் இருக்குது. மாடுங்க மாடு வந்து சுழி சுத்தம். மாடு வந்து க ஒரே சுழி தான் இருக்குது. ஒரு சுழி வந்து பார்த்திங்கன்னா அசவில் இருக்குதுங்க. ஒரு சுழி வந்து கழிப்பு கிடையாது. ரெண்டு சுழியாக இருந்தால் கழிப்புன்னு சொல்லுவாங்க. ஒரே சுழி தான் இருக்குது. நாலு காம்புகள் ஓர்ஸாக இருக்குதுங்க. மடிச்சட்டு நல்லா மடிக்கட்டுங்க. இதோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு ஏழு, சாயந்தரம் ஒரு ஆறு, பதிமூணு லிட்டர் பால் கறந்துன்னு சொல்லிங்க. பதினாலு பதினாலுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் கறந்துன்னு சொன்னாங்க. நம்ம கொடுக்குற பால் உத்தரவாதம் வந்து பார்த்திங்கன்னா ஏழு ஆறு பதிமூணு லிட்டர் பால் கேரண்டியாக கறக்குங்க. அந்த பால் குறையாது. நல்லா நைஸ் இருக்குது. மாடு நல்லா நைஸ் இருக்குது. உடசல் இருக்குது. தெளிவான மாடுங்க. மாட்டிலேருந்து மற்றபடி குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூணாயிரரூவா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம். அதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவு விடுங்க.